ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டினம் சிவன் கோவில், சுந்தரபாண்டியன் பட்டினம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில். ஊர் பெயர் சுந்தரபாண்டியப்பட்டினம். சுந்தரபாண்டியன் என்ற பாண்டிய மன்னரால் இக்கோவில் கட்டப்பட்டது. அவர் பெயராலேயே சுந்தரபாண்டியப்பட்டினம் என்று அழைக்கப்படுகிறது. அம்பாள் பெயர் காமாட்சியம்மன், சுவாமி பெயர் ஏகாம்பரேஸ்வரர். இந்த கோவிலானது ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடானை வட்டத்தில் ஈசான பாகத்தில் அமைக்கப்பட்ட முதல் சிவாலயமாகும். பல ஆண்டுகளாக திருமணமாகியும் குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் இங்கு தம்பதிகளாய் வந்து மனமுருகி இங்குள்ள சிவனை அர்ச்சித்து வணங்கிச் சென்றால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். இக்கோவிலில் பிரதோஷமும் ஐயப்ப சேவா சங்கத்தால் நடத்தப்படும் மண்டல பூஜை 19 ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மண்டலாபிஷேகம் என்று அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று ஐயப்ப பஜனை முடிவு பெற்றவுடன் பல்லாயிரம் பேர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன்பின் திருவிளக்கு பூஜையும் உற்சவமூர்த்தியான ஐயப்பன் ஊர்வலமும் சிறப்பாக நடந்தது. இந்த வருடம் 19வது மண்டல பூஜை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓம் நமக் சிவாய.